Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக நமது டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு இரண்டு சிம்பிளான வழிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது நண்பர்களே. முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டும். இந்த இரண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் நீங்கள் பெற முடியும், நிம்மதியை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பத்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. இது தவிர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்குள் நுழைந்து கேதுவுடன் இணைந்து கொள்கிறார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் சனி பகவானும், நான்காம் இடத்தில் புதன் பகவானும் அமர்ந்துள்ளனர். ஐந்தாம் இடத்தில் குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் இன்றைய தினம் தாராளமாக உதவிக்கரம் நீட்டுவார்கள். எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. ஆனாலும் மற்றவங்களை குறை சொல்லிட்டே இருக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் வைத்திருந்தால் கண்டிப்பாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய தருணம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்பொழுது வீடு, இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் கணிசமாக நல்ல தனலாபத்தை பெற்று முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் நகைச்சுவை உணர்வான உங்களது அந்த சொத்தை வந்து நீங்கள் இழந்து விடாமல் இருக்க கண்டிப்பாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது அடகு வைத்த நகைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை மீட்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், விவாதங்கள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இல்லற வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. வெளிநாட்டிலிருந்து உங்களது உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு நல்ல தகவல் இன்றைய தினம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உடம்புல ஒரு விதமான சோர்வு, அசதி ஏற்பட்டு அதை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவே அமையுங்க. எளிதில் கிடைக்க வேண்டிய பண வரவுகள் இன்றைய தினம் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விவேகமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. விவேகமாக செயல்படுங்கள், வேகம் தேவையில்லை. அதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பழைய முதலீட்டிலிருந்து நீங்கள் லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில சில அன்பான தகவல் மூலமாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது மனதிற்கு இனிய உங்களது மனதை வென்ற காதலிடமிருந்து ஒரு இனிய சர்ப்ரைஸை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்து காணப்படுகிறது நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன விவாதங்கள் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்பட்டாலும் அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. உங்களுக்கு வழக்கம் போலது உங்கள் வேலையில் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். நல்ல ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் சற்று தடைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய தருணங்கள் நிறைய இருக்கு நண்பர்களே. எனவே பண வரவுகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க. வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்கள் திறம்பட சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. யாருக்காகவும் நீங்கள் எதை நம்பியும் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் உங்களது வீடாக இருந்தாலும் சரி, அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் விவேகமாக செயல்பட்டால் இன்றைய தினம் மிக மிக சிறப்பானதாக உங்களுடைய நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக ஆரஞ்சு கலர் அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமக்கு துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சில விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக உங்களது விலையுயர்ந்த பொருட்கள் மீது மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடம்புல ஒரு விதமான சோர்வு அசதி ஏற்படும். ஆனாலும் அது நீங்கிவிடும். வாக்குறுதிகள் யாரை நம்பி நீங்க கொடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வார்த்தைகள்லையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விவேகம் கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய பண வரவுகள் இப்பொழுது கொஞ்சம் இழுபறியாகி அதுக்கு பிறகு உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் மதியை கண்டிப்பாக யூஸ் பண்ணி உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் மூலமாக அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.